கிளியர் கட்டாக ரப்புக்கு மீனிங் தெரியுதா? யாரை பார்த்து சூ சூரா யூசுஃப்ல மற்ற சூரா கூட சரி எனக்கு வந்து ஒரு இடத்துல சொல்லுது, பிட்டு பிட்டாக இருக்குது, லிங்க் பண்ணி டாட்ஸ் வந்து எனக்கு கனெக்ட் பண்ண தெரிலங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாவல் மாதிரி, ஒரு ஸ்டோரி மாதிரி இருக்கும். எளிமையாக குழந்தை கூட பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சோண்டு நாலேஜ் இருக்கிற குழந்தை கூட உட்கார வச்சு யூசுப் சூரா படிச்சிங்கன்னா அது ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் அது வந்து ஃபுல் சீக்வன்ஸாக இருக்கும். கிட்டத்தட்ட நூறு வசனங்களுக்கு மேலே யூசுப் நபியை பற்றி சீக்வன்ஸாக வந்துடும். அப்போ இந்த இடத்துல ரப்புன்னு ஒன்று போய் உன் ரப்புகிட்ட கேளு அப்படின்னா, இப்போ இந்த ரப்புங்கிறது இறைவன்கிற மீனிங்காக இருந்தால், இவங்க நம்ம இன்னைக்கு விளங்கி வச்சிருக்கிற இறைவன்கிற மீனிங்காக இருந்தால் அந்த ரப்புகிட்ட போய் உதவி தேட சொன்னாரா? வேற ரப்புகள்கிட்ட போய் நபி வந்து உதவி தேட சொன்னாரா? இவங்களை பற்றி போய் சிலைகள்கிட்ட போய் கேட்டுவாங்க, இந்த அறுத்துக்கிட்ட பெண்கள் அவங்களுடைய நிலைமை என்னன்னு, இப்படியா வரும் மீனிங்கு. அப்போ இது ரப்பு என்ன மீனிங்ல யூசுப் நபி பயன்படுத்துறாரு புரியுதா இல்லையா? அதை குரான் இங்கே பயன்படுத்திருச்சு இல்லையா? அப்போ அதை வச்சு நமக்கும் இப்படி ரப்புங்கிற நம்ம யாரையும் ரப்பாக ஆக்கக்கூடாது அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு புரியுதா இல்லையா? எளிமையா புரியக்கூடிய விஷயம். இந்த ரப்புக்கு டெஃபினேஷன் என்னன்னு கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் நமக்கு ஒரே ரப்பு தான், அவ்வளவுதான். அப்போ குரான் ஏன் இவங்களை பார்த்து ரப்பு ரப்புங்குது? அது ஒன்று இருக்குல்ல. இவங்க இவங்க தான் இல்லைங்கிறான். அந்த இடத்துல நபி தோழரும் கேட்குறாங்க, நாங்கள் எங்கெங்க கிறிஸ்தவ எங்கள் பாதிரியார்களை எங்கே போய் நாங்கள் ரப்புனோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. இப்போ இதுவும் வந்து கே சொல்லலாம் இல்லையா, எங்கே போய் அவங்க அந்த மன்னர் ரப்புன்னு சொன்னார் அப்படின்ட்டு. அப்போ இதில் எளிமையாக குரானை புரிகிற ஆர்வம் இருக்கிற யாருக்கும் ஈஸியாக புரிஞ்சிடும். உங்களுடைய லாபங்கள் வந்து கண்ணுக்கு முன்னாடி அந்த திரையில இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து குரான் வந்து அதை தாண்டி அந்த திரையை கிழிச்சிட்டுலாம் உள்ளே வராது. அப்போது இன்னும் சில மீனிங்கில் பார்த்தீங்கன்னா முதலாளி ஓனர் அப்படிங்கிற இந்த இடத்துல அல்லாஹ் வந்து பயன்படுத்துகிறான். தூய்மையானவன் உம் இறைவன், கண்ணியத்திற்கு சொந்தக்காரன், இவர்கள் புனைந்து கொண்டிருக்கும் அனைத்தையும் விட்டு அவன் தூய்மையானவன். சுபஹான ரப்புக்க ரப்புல் இஸ்ஸத்தி அம்மா யுசிஃபூன். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான் சொந்தக்காரன், இந்த இடத்துல கண்ணியத்துக்கு சொந்தக்காரன், ஓனரு நான் தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி எண்பதாவது வசனத்துல சொல்றான். அதே மாதிரி காபாவுடைய இறைவன் அப்படிங்க பல்யாபுது ரப்ப ஹாசல் பைத், அப்போ அந்த வீட்டுடைய அதிபதி அப்படி முதலாளி அப்படிங்கிற அந்த மீனிங்ல நூத்தி ஆறாவது அத்தியாயத்துல மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஏழு வானங்களின் உரிமையாளனும் மகத்துவம் மிக்க அர்ஷின் உரிமையாளனும் யார் என்று இவர்களிடம் கேளுங்கள். இப்போ இருபத்தி மூணாவது அத்தியாயத்துல எண்பத்தி ஆறாவது வசனத்துல இப்போ இதுல வந்து முஜாஹிதீன் ரசீன் இதைத்தான் சொல்றாரு, வானம் பூமியுடைய ரப்பு தான் அல்லாஹ். மற்றபடி இன்னைக்கு வந்து இந்த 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 நிலப்பரப்புகள் இருக்கு பாருங்க, மூசா நபி அதாவது பனி இஸ்ராயல்கள் ஒரு பகுதியில் இருந்தாங்க, அவங்கள ஃபிரௌன் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அப்போ அந்த பகுதியுடைய வந்து நிர்வாகம், அந்த பகுதியுடைய நிர்வாகம்லாம் அல்லாஹ் வந்து கிளைம் பண்ணவே இல்லை. அதாவது அது வந்து அல்லாஹ்வுடைய ஆட்சிக்கு உட்படாத பகுதி எது?
எகிப்து எல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல் லிமிட்டு. அதான் சொல்லுவாங்க, இப்போ இந்த ச- எங்கேயாவது இந்த ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் இது எங்கள் லிமிட் லிமிட்டுக்கு வராது, இது உங்கள் லிமிட்டுக்கு வராது, நீங்கள் அங்கே போங்க, இந்த இடத்துக்கு போங்க. நான் பொதுவாக முக்கால்வாசி பேருக்கு நமக்கு தெரியாது, நம்ம எந்த ஏரியா போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனும் தெரியாது, எந்த ஏரியா போஸ்ட் ஆஃபீஸ் வரும்னு தெரியாது. யாராவது திடீர்னு கேட்டாங்கன்னா த- தடுமாறுவோம், போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு. பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ் சொல்லுவோம், ஆனால் அது நமக்கு இருக்காது, வேற வேற ஏரியாவுக்கு இருக்கும். என்ன நமக்கு வந்து பக்கத்தில் இருக்கிறது வேற ஏரியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி அப்போ அவர் சொல்றாரு, மீன் பண்றாரு இதெல்லாம் வச்சு. அப்போ ரப்புல் அரிசின்னு இருக்குது, அப்போ இதுதான் மீனிங் அதுக்கு. இவங்க என்ன பண்றாங்க, கொண்டு வந்து தேவையில்லாம அல்லாஹ்வை கொண்டு வந்து இங்க வந்து பூமிக்குள்ள புகுத்துறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ பூமிக்கு வந்து அல்லாஹ் வந்து அ- அதிபதி கிடையாதுங்கிறேன். என்ன ஒரு அருமையான விளக்கம். இதுதான் வந்து அவங்க மதரசா கல்வின்னு சொல்லி கத்துத்தாங்க. இப்போ இது என்ன போய் சொல்றது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அப்போ இதில் வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் இருபத்தி ஒன்றாம் அத்தியாயத்தில் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வானத்திலும் பூமியிலும் அல்லாஹ் ஒருவனை தவிர மற்ற ரப்புகள் இருந்திருந்தால் அவ்விரண்டின் ஒழுங்கமைப்பும் சீர்குலைந்து போயிருக்கும். எனவே அவர்களின் பொ பொய்யான வர்ணனையிலிருந்து அர்ஷுக்கு உரியவனான அல்லாஹ் மிக புனிதமானவன். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த நிர்வாகம் மட்டும் நாம் பண்ணாம வேற யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா சீர்கேடு ஆயிருக்கும். இன்னைக்கு இங்க பூமியில என்ன சீர்கேடு, இந்த பூமியுடைய சீர்கேடு ஒழுங்கமைப்பு ஏன் சீர்கேடு கெட்டது? அல்லாஹ்வோட அல்லாஹ் ரப் இல்லைங்க. இங்க வந்து யாருடைய பிரின்சிபல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணப்படுது? இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேற்கத்திய அந்த ரோமர்களுடைய அந்த வேல்யூஸ் இருக்கு பாருங்க, economical values, political values, social thoughts, இது எல்லாமே மேற்கத்தியத்திலிருந்து நமக்கு வந்து புகட்டப்படுது. அதனால தான் அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, கடவுள்னு ஒன்றும் இல்லை, பாவம்னே ஒன்றும் இல்லை, விபச்சாரம்னே ஒன்றும் இல்லை, தப்புன்னே ஒன்றும் இல்லை. எந்த அளவுக்கு சகோதரர்கள் கூட வந்து விபச்சாரம் வந்து பண்ணலாம், அது தப்பு கிடையாது. சகோதர சகோதரிகள் கூட இதுக்கு எவ்வளோ கேடு கெட்ட ஒரு ஒரு சிவிலைசேஷன் வந்து இவங்க பில்டு பண்ணி வச்சுருக்காங்க. இதோடைய மூலம் எங்கேருந்து வந்து எல்லாம் அங்கிருந்தா வருது. அப்போ இந்த ஒழுங்கமைப்பு வந்து சீர்குலைந்து இன்னைக்கு வந்து ஃபசாத் வந்து பூமியில மிகப்பெரிய லெவல்ல டாமினேட் ஆயிடுச்சு. நாற்பத்தெட்டு வகையான பாலினங்கள் இருக்கா மனிதர்கள், ரெண்டே ரெண்டு தான் இப்போ ட்ரம்ப் சொன்னதுக்கு அப்புறம் ஒரு இஷ்யூ ஆச்சு. அதுலயும் வந்து அவங்க பிளஸ்ன்னு போட்டு வச்சிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன, ஆணு பெண்ணு. இவங்க வந்து மீதி இன்னொரு நாற்பத்தாறு அப்புறம் பிளஸ் வச்சிருக்காங்க. இன்னும் ஆட் ஆகும், ஆ இன்னும் வந்து நாங்கள் ஆட் பண்ணுவோம். அப்போ அதில் வந்து எந்த அளவுக்கு அவங்க இது பண்ணிட்டு இன்னைக்கு வந்து ஒழுங்கமைப்பு குலைஞ்சி மனித குலம் வளர்ச்சியை நோக்கி போகிறத விட்டுட்டு வீழ்ச்சிக்கு போய் எல்லா பக்கமும் மனித தட்டுப்பாடு, ஹியூமன் ரிசோர்ஸ் வந்து கிடையாது. அது இல்லாமல் ஒரு பக்கம் பொருளாதார ஏற்றத்தாழ்வு, ஃபசாத் எடுத்துங்க, உலகம் பூரா எவ்வளோ பெரிய ஏற்றத்தாழ்வு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா செல்வந்தர் செல்வந்தர் ஆகிட்டே போட்டிருக்காரு. இப்போ துருவராத்தி ஒரு வீடியோ போட்டிருக்காரு, என்ன என்ன நடந்துட்டு இருக்குது இங்கே, எவ்வளோ சுமை இப்போ பட்ஜெட்டுடைய இதெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒழுங்கமைப்பு எப்படி சீர்கட்டுச்சு. இதாவது பரவாயில்ல இந்தியாவில், இன்னும் நம்ம அரபு நாடுகளில் போனால் இன்னும் கந்தரகோலம். இங்கேயாவது ஒரு கேள்வி கேட்க முடியுது, அக்கௌண்டபிலிட்டின்னு ஒன்று இருக்குது, செக்ஸ் அண்ட் பேலன்ஸ்னு ஒன்று இருக்குது. என்ன அது ஒழுங்காக ஃபாலோ ஆகுது ஆகல ரெண்டாம் பட்சம், அங்கே அதுவும் கிடையாது. நோ செக்கு நோ பேலன்ஸு, முழுமையான அது. அதாவது அல்ல அன்கண்டிஷ்னல், எப்படி அன்கண்டிஷ்னல் பதவி.
இது வந்து இங்கே கூட இல்லை, எங்கேயுமே கிடையாது. இது ரஷ்யாலையும் கிடையாது. சர்வாதிகாரி கூட அன்கண்டிஷனல் முழுமையான அதிகாரங்கள் வந்து வழங்கப்படலை. கேள்வி கணக்கற்ற அதிகாரங்கள் யாருக்குமே வழங்கப்படலை. ஆனால் இஸ்லாத்தின் பெயரால நம்ம என்ன சொல்றோம், இதுதான் சிறந்ததுங்க. இன்னைக்கும் வந்து பார்க்குற ஒரு டிவி டிபேட்ல ஒருத்தன் இன்னொருத்தரை பார்த்து திட்டிட்டோம், பயங்கர சுருன்னு கோவம் வந்துருச்சு. என்னன்னு சொல்லி திட்டினான்னா, மன்னராட்சி அவங்க கட்சிக்குள்ள மன்னராட்சி இருக்குன்ட்டான். அவனுக்கு சுருன்னு கோவம் வருது. கோ டேய் ஏன்டா அவங்கள பார்த்து நம்ம பார்த்து சொல்லி நம்மளை பார்த்து அது திட்டினா திட்டு கிடையாது. ப்ரைடு மூமெண்ட் நமக்கு மன்னராட்சிங்கிறது. நம்மளை தவிர அவங்களுக்கு மற்றவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு மன்னராட்சி என்னாச்சு, கெட்ட வார்த்தை ஆகிப்போச்சு. அவங்க டிக்ஷனரியில் இப்போ அது பேட் வேர்ட்ஸில் இது வந்துடும், என்ன மன்னராட்சி நடக்குது இங்கே அப்படின்னா. அது பார்லிமெண்ட்லாம் பேசினா அவ்வளோதான், மன்னராட்சி அப்படின்னா அது என்ன என்ன இது பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து அவை குறிப்புலேருந்து நீக்கி போட்டுருவாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கமைப்பு கொலாப்ஸ் ஆயிரும். என்ன என்னுடைய பிளானிங்கு, என்னுடைய ஆற்றல் என்ன, என்னுடைய எவ்வளோ கஷ்டமான வேலை அது, எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன். அதே மாதிரியான ஸ்ட்ரக்சர் அல்லாஹ்வுடைய அந்த வேல்யூஸின் அடிப்படையில் இங்கே உருவாக்கப்பட்ட, இந்த பூமியில் உருவாக்கப்பட்டா அதே மாதிரி இருக்கும். கருப்பருக்கும் வெள்ளைக்கும் மோதல் இருக்காது. எப்படி சூரியனும் சந்திரனும் மோதிக்கலையோ, எப்படி வந்து மற்ற விண்கற்கள் மற்ற நட்சத்திரங்கள் ஒன்னோட ஒன்று மோதிக்கலையோ, ஏழை பணக்காரனோட மோத மாட்டான், பணக்காரன் ஏழையோட மோத மாட்டான், முதலாளி தொழிலாளியோட மோத மாட்டான், தொழிலாளி முதலாளியோட மோத மாட்டான், கணவனோட மனைவி மோத மாட்டான், மனைவியோட புருஷன் மோத மாட்டான், தாயோட பையன் மோத மாட்டான், பையனோட பெற்றோர் மோத மாட்டாங்க. என்ன பூமியில் அமைதியாக இருக்கும். அதான் ஹதீஸ்கள்ல வரும், அது சொல்லுவாங்க பாரு, பாம்பும் கீரியும் வந்து நண்பர்கள் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அமைதி நிலவும். மொத்த பூமி திருட்டு பயம் இருக்காது. என்ன அந்த எந்த பயமும் இல்லாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுரும். இந்த நிர்வாகம் சிறந்தது. அல்லாஹ் கேட்குறான், என்னுடைய நிர்வாகத்துக்கு நான் உங்களுக்கு சாம்பிளும் காமிச்சிட்டேன், அதுவும் இல்லாமல் சரி அந்த நிர்வாகம் வேற இந்த நிர்வாகம் வேறன்னு நினைக்கிறீங்களா? ஒரு ரசூலையும் அனுப்பி அவரையும் வச்சு வெறும் ஹியூமனை வச்சே நான் பண்ணி காமிச்சிட்டேன். இது கூட என்ன சொல்லுங்க, மேக்னெட்டிக் பவருங்க, அது நாங்கள் எங்கெங்கே போகிறது, அது வந்து எங்கோ அது வேற டெக்னாலஜிங்க. இது எங்கே ரியாலிட்டி, கிரவுண்ட் ரியாலிட்டி பேசுங்க அப்படின்னா கிரவுண்ட் ரியாலிட்டி கிரவுண்ட்லேயே வச்சு என்ன மா அல்லாஹ் வந்து மனிதர்களை வச்சு, அதுவும் அந்த அவருக்கும் அடி வாங்கி ரத்தம்லாம் அவங்களும் காமிச்சாங்க. எனக்கும் ரத்தம் தான் வரும், என்ன எனக்கும் பசிக்கும், நானும் வந்து மயக்கம் போட்டுலாம் விழுந்திருக்கேன். எனக்கும் வந்து என் பொண்டாட்டி மேலே வந்து அவதூறு சொன்னால் எனக்கு ஒரு மாதம் மூட் அவுட் ஆகுது. என்ன எல்லா வீக்னஸ் எனக்கும் இருக்கு. அதே சமயம் என்னால் நீதியாகவும் நடக்க முடிஞ்சது. அதே மாதிரி நாங்கள் வந்து அப்படியே என்ன சொல்றது, தன்னிறைவு பெற்றவர்கள் இல்லை, பஞ்சத்தில் அடிபட்டவங்க. இப்படிப்பட்ட பஞ்சத்தில் அடிபட்டவர்கள் கை வைக்காத ஒரு நிர்வாகம் இது அற்புதம். இது குரான் ஏற்படுத்திய அற்புதம். இந்த அற்புதத்தை கொண்டு போய் அவங்ககிட்ட அசல் அற்புதத்தை கொண்டு போய் காட்டாம நாங்கள் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி சந்திரன் பிளந்தது அப்படின்னா, சரி தெரிஞ்சு நீ என்னத்தை சாதிச்ச, தெரியாம நான் என்ன சா அவன் கேட்குறான், நான் என்னண்ணே இதனால உனக்கு என்ன பெனிஃபிட், எனக்கு என்ன நஷ்டம் அது சொல். ஒன்றும் இல்லை போ.
அப்போ போ என்ன, அப்போ எதுக்கு அப்போ குரான் தேவையில்லாத, அப்போ குரானை வச்சு நீங்கள் காமெடி பண்ணுறீங்க, எங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள்லாம் வந்து அட்வான்ஸாக இருக்கோம் அப்படின்ட்டு. இது மேட்ரு, இது இது மேட்ரு, இது யாருனாலையும் காட்ட முடியாது. இன்னைக்கு இவங்க என்ன சொல்றாங்க, துருவ் ராதி கூட என்ன சொல்றாரு, இந்த பொருளாதார சட்டங்கள் வந்து ஏன் வந்து இப்படி இருக்கு அப்படின்னா கல்வி அறிவு இல்லை அப்படிங்கிறார். அவர் ஆய்வு பண்ணி அவருக்கு புரியிற ஒரு விஷயத்த சொல்றாரு துருவ் ராதி. ஆனா இங்க மேட்டர் என்ன தெரியுமா, கல்வி எல்லாருக்கும் தெரியும். வந்து இந்த இண்டெக்ஸ் இந்த இண்டெக்ஸ் அவர் போடுற புள்ளி விவரங்கள் அவங்களுக்கு தெரியாதா? நாட்டில் வந்து முப்பது வருஷம் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் வந்து டேக்ஸே கட்டலையாம். முப்பது வருஷம் ஐடி கட்டாத, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு இப்போ என்ன பண்ணி இருபத்தஞ்சு கிலோ அரிசி வாங்கினீங்கன்னா டேக்ஸ், அதுக்கு மேலே வாங்கினீங்கன்னா இல்லை. எப்படி அந்த டேக்ஸ் அந்த ஸ்லாப் எப்படி வச்சிருக்காங்க, இருபத்தஞ்சு கிலோ வாங்கினா இருக்குது, அதுக்கு மேலே வாங்கினா இல்லை. இப்போ அதனால சிப்பம் வந்து இருபத்தாறு கிலோ ஆக்கினாங்க சமீபத்தில், தெரியுமில்ல. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனால தான் அவர் சொல்கிறார், அவர் என்ன சொல்கிறாருன்னா பெரிய பெரிய லெவலில் நீங்கள் வாங்கி கொண்டு போய் குடோனில் வச்சிங்க அப்படின்னா அதுக்கு டேக்ஸ் கிடையாது, அது வந்து டேக்ஸ் ஃப்ரீ. அப்போது எவ்வளோ நீங்கள் பணக்காரராக இருக்கீங்களோ அவ்வளோ வரி சலுகை, எவ்வளோ நீங்கள் கீழே கீழே போறீங்களோ அவ்வளோ வரிகள். அப்போ அதில் வந்து அவங்க யார் வரி கட்டுறாங்க, எதில் ரன் ஆகுது இந்த ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்க்கும்போது, ஏன் இந்த நிலைமை அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு கல்வியெல்லாம் இருக்குது, யார் மேலே சுமத்தப்படுதுன்னு தெரியும். ஆனால் இவங்ககிட்ட என்ன இல்லை அப்படின்னா, அதாவது எல்லாருக்கும் பொதுவானவன் அப்படின்னு இருக்குல்ல இந்த ரப்புடைய அந்த சிஃபத்து, அது இல்லை. ஏன்னா இவங்க எல்லாருக்கும் பொதுவானவர்கள் கிடையாது. அதான் சொல்றேன், we are all equal but more, அதாவது எல்லாரும் ஈக்குவல் தான், அதுல ஒரு லைன் மட்டும் இன்னொரு மோர் ஈக்குவல். நாங்கள் வந்து உங்களை விட ஒரு ஸ்டெப்பு ஹெட்ல இன்னொரு லைன் போட்டு வச்சிருக்கோம், அதுல அவங்க சமம். அதுல அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதலாளிகள், அரசியல்வாதிகள் அவங்கெல்லாம் சமம். அதுக்கப்புறம் ஒரு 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 சஃப் இன்டர்வல் வந்துடும், ரெண்டா மூணாவது சஃப்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ இது வந்து குரான் வந்து சொல்லக்கூடிய இந்த ரப்புங்களுடைய இந்த டெஃபினேஷனு இந்த விஷயத்துல தான் நபிமார்களுடைய பிரச்சாரமும் அவர்கள் எதிர்த்த அந்த குற்றவாளிகளுடைய எதிர்ப்பும் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு தான். இந்த பூமியுடைய உத்தரவுகள், பூமியில வந்து யாருடைய உத்தரவுகள் வந்து பின்பற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற இந்த விஷயம்தான் வந்து கான்ஃபிளிக்டாவே போயிருக்கு. இதை வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு நபிமார்கள் வாரியா நம்ம பார்த்தோம்னா அழகா வந்து நமக்கு வந்து புரிஞ்சிக்க முடியுது. முதல்ல நூ அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம். இப்போ இந்த இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரப்புடைய அந்த கான்ஃபிளிக்ட் தான் வருது. அதில் சொல்றாங்க, உங்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? நூ அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்குறாங்க அந்த மக்கள்கிட்ட போய், உங்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? அல்லாவின் மகத்துவத்தை நீங்கள் ஏன் உணராமல் இருக்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய மகத்துவம் எவ்வளவு மேலானவன், அதை அந்த மேலாண்மையை ஏன் நீங்கள் வந்து உணர மறுக்கின்றீர்கள்? உண்மையில் அவன் உங்களை பல நிலைகளில் இருந்து படைத்திருக்கான். ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அல்லாஹ் படைச்சான். அல்லாஹ் எவ்வாறு ஏழு வானங்களை அடுக்கடுக்காக படைத்துள்ளான் என்பதையும் அவற்றில் சந்திரனை ஒளியாகவும் சூரியனை விளக்காகவும் அமைத்துள்ளான் என்பதையும் நீங்கள் பார்க்கவில்லையா? மேலும் அல்லாஹ் உங்களை பூமியிலிருந்து வியக்கத்தக்க விதத்தில் முளைக்க செய்தான். பூமியிலிருந்து தான் அல்லாஹ் உங்களை வெளிப்படுத்தினான். எழுபத்தொன்னுல பதிமூணுலேருந்து பதினேழாம் வசனம். அப்ப இந்த ஆர்குமெண்ட் அவங்க வைக்கும்போது அந்த சமுதாயம் இதை மறுக்கவே இல்லை.
அப்போனா என்ன அர்த்தம்? இது எல்லாமே அல்லான்னு. அப்போ அல்லான்னு ஏற்றுக்கிட்டாங்களா அவங்க? பிரச்சனை என்ன சொன்னாங்க? என்ன பிரச்சனைக்கு வந்தாங்க அவங்க? ஏழாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தொன்பதாவது வசனத்துல இதே நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரச்சனையை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது, நிச்சயமாக நாம் நூஹை அவருடைய சமூகத்தாரிடம் அனுப்பினோம். அவர் கூறினார், என்னுடைய சமூகத்தா சமுதாயத்தவரே, அல்லாஹ்வுக்கு அடிபணியுங்கள், அவனை தவிர வேறு இறைவன் உங்களுக்கு இல்லை, மகத்தான வே ஒரு நாளின் வேதனை உங்கள் மீது வந்து விடுமோ என்று நான் அஞ்சுகின்றேன். இப்போ இந்த இடத்துல அல்லாவை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு அவர் சொல்லலை, புரியுதுங்களா? அல்லாவை அறிமுகம்லாம் படுத்தலை, அல்லாவுக்கு இணை வைக்காதீங்க, இங்க அல்லாவுக்கு மட்டுமே நீங்க கட்டுப்படுங்க. இன்னும் கிளியரா அடுத்த இதுலயே வந்து அல்லாஹ் இன்னும் கிளியர் இல்லையா? இன்னும் கன்ஃபியூஷன் தான் இருக்கா? அந்த மாடு என்னன்ட்டு, அது என்ன சைஸு, அது ஆம்பளையா பொம்பளையா, அது கலர் என்ன, அது என்ன உழுது இருக்கணுமா உழுது, ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். இதான்பா மாடு அல்லாஹ் சொல்கிறான். நூ கூறினார், என் அதிபதியை, இவர்கள் என் பேச்சை நிராகரித்து விட்டார்கள், நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் கான்ஃப்ளிக்ட். மேலும் இவர்கள் சில தலைவர்களை பின்பற்றியுள்ளார்கள், இவங்களுடைய லீடர்ஸை இவங்க ஃபாலோ பண்றாங்க. இதுதான் கான்ஃப்ளிக்ட். அல்லாஹ் வானம் பூமியை படைச்சான், ஆமா பிரச்சனை இல்லை. மழையோ தர்றான், ஆமா பிரச்சனை இல்லை. உயிர் கொடுக்குறோம், உயிர் எடுக்கிறோம், எடுத்துட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுலையுமே பிரச்சனை இல்லை. இப்போ என்ன பிரச்சனை? அந்த ஊரில் ரெண்டு சிஸ்டம் இருக்கு, சிலருக்கு ப்ரிவிலேஜஸ் இருக்கு, எல்லாருக்கும் சமமான உரிமைகள் அங்கே இல்லை. அப்போ இந்த கான்ஃப்ளிக்ட்ல வந்து இவர் என்ன சொல்றாரு, நூ அலைஹிஸ்ஸலாம் எனக்கு கட்டுப்படுங்கிறார். இவர் கட்டுப்படுறதுக்கு மீனிங் என்னன்னு அவங்களுக்கு புரியும். கட்டுப்பட்டா என்ன அர்த்தம்? ஆ இன்னி வரைக்கும் வந்து இஸ்லாமை வந்து ஏன் அபூஜஹில்னால ஏற்றுக்கவே முடியல? ஒரே நாள்ல அவனுக்கு அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் அவனுக்கு பிரச்சனை வரும். ஜமா தொழுகையில பிலாலுக்கு பக்கத்தில் நிற்கணும், எப்படி முடியும் அவர்னால? இந்த அந்த தாருணத்துவாக்குள்ள சப்ளை பண்றதுக்கு வரும்போதே அவருக்கு அந்த வாஷிக்கு வந்து என்ன சொல்லுவோம், கடைசியாக விடுதலை ஆயிட்டு வருவா. அப்படி வந்து உட்காரும்போது என்னதான் நீ சுதந்திரமானவனா இருந்தாலும் வெளியே போடாம. அப்போ பிலால் வந்து முதல்ல சொல்லுவார், உனக்கு விடுதலை வேணும்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கோ, இங்கே வந்து சமத்துவம் வந்து கிடைக்காதுன்ட்டு. இவர் பெருமையாக வாசி வந்து போவார், ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு போன உடனே என்ன பார், வெளியே போ, எங்கள் கூட உட்காந்து பேசுகிற அளவுக்கு நீ ஆளாயிட்டியா அப்படின்னு. அப்போ வெளியே தள்ளுறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, அந்த தலைவர்களுக்கு தங்கள் செல்வங்களும் பிள்ளைகளும் அதிக நஷ்டத்தை தவிர வேறு எந்த பயனையும் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. அப்போ அங்க மெஷர்மெண்ட் என்னவா இருந்திருக்கு அந்த காலத்துல? யாருக்கு குழந்தைகள் அதிகமோ, யாரிடத்துல செல்வம் அதிகமோ அவங்க தான் அப்பர் கிளாஸு. அப்போ இது அவங்களுக்கு என்ன கொடுத்துச்சு? நஷ்டம். எப்படி நஷ்டம்? இது அவங்களுக்கு திமிரை கொடுக்க, அந்த திமிரு நூக நூ நபியுடைய பேச்சை கேட்க மறுக்க, அதற்கு காரணமே இந்த வால்யூம் ஆஃப் குழந்தைகளும் சைசபிள் அந்த அவங்களுடைய அந்த கல்லாப்பெட்டியும். இந்த ரெண்டு நாளாக அவங்க திமிரில் இருந்தாங்க. நாங்கள் வந்து இதில் இருக்கோம், நீ வந்து எங்களை இது பண்ற. இவர்கள் பெரியதொரு சூழ்ச்சி வலையை விரித்து வைத்திருக்கின்றார்கள். என்ன சொல்றாரு நூ அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி என்ன சொல்றாங்க? இவர் வந்து சூழ்ச்சி வச்சிருக்கிறாரு. இத்தனை நாள் வந்து நாங்கள் வந்து இந்த கஷ்டப்பட்டு இந்த ஊரை வந்து டெவலப் பண்ணி இதை வந்து விவசாய நிலத்தை பண் பண்படுத்தி, இதெல்லாம் மீனிங் அதுக்கு நாங்கள் வந்து டெவலப் பண்ணி நாங்கள் பாதுகாக்கிறதுக்கு குடோனை போட்டு நீங்கள் நெல் கொண்டாந்து வச்சு ஒரு செட்டப் பண்ணி இப்படி இப்படிலாம் பண்ணி நாங்கள் கொடுத்தா ஐம்பது நீங்கள் கொடுத்தா பத்துன்னு நாங்கள் ஒரு நியாயமான ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்கும் போது எங்க ரூபா நோட்டுக்கு ஐம்பது ஐம்பது ரூபா நோட்டு கொடுத்தா நீங்கள் ஒரு ஒரு அவுன்ஸ் தங்கம் வந்துடும், உங்களுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா தான் ஒரு அவுன்ஸ் தங்கம் வந்துடும். ஏன்னா இந்த ஸ்ட்ரக்சர் நாங்கள் தான் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அந்த கிளைம் பண்ணும்போது அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களுடைய சூழ்ச்சி ரொம்ப பெரிய சூழ்ச்சி நடக்குது, யார் தலைமையில்? நூஹுடைய தலைமையில். என்ன அது கிளைம் பண்ண பார்க்குறாரு, லீடர்ஷிப் கேட்குறாரு, கட்டுப்பட சொல்கிறாருப்பா. இவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியும், டீல் பேசினாலும் ஒத்துக்க மாட்டார். ரசூலாட்ட பேசுகிறாங்களா, எங்களுக்கு ஒரு நாள் இவங்களுக்கு ஒரு நாள் வழிபாடு, எங்களை சமமாக மட்டும் நிறுத்தாதீங்க, மற்றது எது வேணாலும் நாங்கள் ஒத்துக்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாம் அதாவது போயிட்டு போகுதுப்பா, இந்த ப்ரிவிலேஜஸ் இல்லாமல் போகுதா, அதாவது இருந்துட்டு போகுது, ஆனால் எங்கள் சபை வேற இவங்க சபை வேற, இதுக்காவது ஒத்துக்க சொல்லுங்க. அதனால தான் ரசூலா அதுக்கு சஃப்புக்கு கொடுத்த முக்கியத்துவம் இருக்கு பாருங்க. அதனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தில் வந்து அந்த ஏற்றத்தாழ்வு ஹண்ட்ரட் பர்சன்ட் டெமாலிஷ் ஆயிடுச்சு. ஏன்னா கண்ட்ரோலே பண்ண முடியும், எப்படி போட்டாலும் நீங்கள் சஃப்பில் இன்னைக்கு யாரையாவது வெளியே துரத்த முடியுமா? சஃப்பில் நீங்கள் வரக்கூடாது நான் வரக்கூடாதுன்ட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அங்கே சொல்கிறாங்க, ப்ராபகண்டா பண்ணுறாங்க உடனே நூ அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக, இவர் பெரியதொரு சூழ்ச்சி வலையை விரித்து வச்சிருக்கிறாரு, உங்களுடைய கடவுள்களை விட்டு விடாதீர்கள். இவங்களை எங்க அடிச்சா இவங்களுக்கு வீக் வருமா? அந்த டைவர்ஷன் அந்த பாலிடிக்ஸ் இருக்கு பார்த்தீங்க, எங்க அங்கேருந்து டே ஒன். இப்போ கூட காலையில் ஒரு பேசினார்ல, இவங்க மைண்ட் செட் வேற அவங்க மைண்ட் செட் வேற எல்லாம் கிடையாது. காமன் மேனுக்கு அவ்வளோதான் யோசிக்க தெரியும். இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்னென்ன சொல்றாரு, சம உரிமை இதெல்லாம் பேசுறாரு, புரியுதுங்களா? யாரும் யாரை விட உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லைங்க, அதுவும் பேசுறாரு, அது மட்டுமா பேசுறாரு, கூடவே இதுவும் பேசுறாரு. அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், இந்த நீங்க ஏற்படுத்திய அந்த போலி கடவுள்களும் தூக்கி எறியப்பட வேண்டியவை அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்றாங்க, அசல் பிரச்சனை தான். இவங்க என்ன சொல்றாங்க, அசல் பிரச்சனை இந்த தலைவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, என் அதிபதியை இவர்கள் என் பேச்சை நிராகரித்து விட்டார்கள், இவர்கள் சில தலைவர்களை பின்பற்றுகிறார், இவர் மெயின் பிரச்சனை இதுங்கிறார். இவங்க என்ன சொல்றாங்க, மெயின் பிரச்சனை இது. என்ன இவங்க என்னங்கிறாங்க, உங்களுடைய கல்ச்சரை புடுங்க பாக்குறாருங்க, நீங்க எவ்வளோ மேலான ஒரு இதுல இருக்கிறீங்க, போன போன திருவிழால ஆடின ஆட்டம் இன்னைக்கும் என் கண்ணு முன்னாடி நிக்குதுங்க அப்படி அப்படி அங்க காப்பு கட்டிட்டா அந்த ஏரியால அந்த ஊரே அப்படி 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 இருக்கும். அதுல வந்து நாங்க தான் புலி, அதுல ஒரு இருக்கும்ல கேட்டகரிஸ் இருக்கும், புலி வேஷம் போட்டு ஆடுறவன் அவன் வந்து மாற்ற முடியாது, அந்த ஃபேமிலியாக ஆடும். நம்ம தர்காலேயே அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த தர்கா நிர்வாகம் பண்றவங்க தனி குரூப்பா, அவங்க வந்து வாழையடி வாழையா ஒரே குடும்பத்தினர் வந்து அவங்க தான் அந்த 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 கர்ப்பகிரகத்துடைய சாவியெல்லாம் அவங்கள்ட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ ஆ முதல் மரியாதை அவங்களுக்கு தான். ஏஆர் ரஹ்மான்லாம் வந்து அவங்க தான் போய் ரிசீவ் பண்ணி அன்னைக்கு மட்டும் அவங்க வெளியே வந்து ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ இங்கே ப்ராபகண்டா டக்குன்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களுடைய கடவுள்களை விட்டு விடாதீர்கள். இவர் பேசுகிற மற்ற ஆர்குமெண்ட்லாம் ஆஃப் பண்ணி விட்டு டோட்டலாக மக்களை கொண்டு போய் வேறு டைவர்ஷனில் விட்டு, இப்போ இன்றைக்கி நாம் என்ன சொன்னோம், இஸ்லாத்தை வந்து மனித உரிமைகள் வந்து இஸ்லாம் தான், ரசூலா தான் கற்றுக் கொடுத்தாங்க, எல்லாம் அரசியல் இந்த இந்த சிவிலைசேஷனை ரசூலா தான் ஏற்படுத்தினாங்க, இன்றைய ஜனநாயகத்துடைய கிரெடிட் எல்லாமே ரசூலாவுக்கு தான் போகணும். இல்லை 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 இவன் வந்து முஆவியார் மேலே வன்மம் பிடிச்சவன், இவன் சஹாபாக்களை மதிக்க தெரியாது, வத்து சுவா விட்டுறாதீங்கிற மாதிரி இவன் வந்து ஒரு சூழ்ச்சி நடக்குது, எங்க உங்களுக்கு எதிராக ஒரு சூழ்ச்சி நடக்குது அப்படின்னா, இப்போ என்ன ஆகுது? இவர்கள்லேருந்து ஒரு அறிஞர் அல்லாஹ் இவங்களை பேசுறது இல்லையா? அப்போ ப்ராபகண்டா இதுதான்.
இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சொல்றாங்க பாருங்க, அவர்களிடம் அவர்களின் சகோதரர் நூஹ் இவ்வாறு கூறியதை நினைவு கூறுங்கள், நீங்கள் அஞ்சுவதில்லையா, பயப்படவே மாட்டீங்களா கேட்குறேன். நான் உங்களின் நம்பிக்கைக்குரிய தூதராகும். ஏன்னா கேரக்டர்ல நீங்க ஏதோ குறை சொல்ல முடியுமா? எனக்கு உள்நோக்கம் இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? நான் புது லீடராகி உங்களை அநியாயம் பண்ணிடுவேன்னு நீங்க சொல்ல முடியுமா? நான் வந்து ஷேரிங் அன்ஈக்குவலாக பிரிப்பேன்னு உங்களால சொல்ல முடியுமா? எனவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், அல்லாஹ்வுக்கு பயப்படுங்கள், எனக்கு கீழ்ப்படியுங்கள். அந்த கீழ்ப்படிதல் எது? புது அவங்க வந்திருந்தா தானே அடுத்த ரூல் சொல்லுவாங்க. அதனால தான் எந்த நபியா இருந்தாலும் என்ன பேசுவாங்க, அவங்க வந்து அரசியல் பேச மாட்டாங்க, ஒரு வார்த்தை தான் பேசுவாங்க, எனக்கு கட்டுப்படுங்கம்பாங்க. ஓகேனா அதுக்கப்புறம் ஆர்டர்ஸ் வந்துட்டே இருக்கும், டக்கு டக்கு டக்குன்ட்டு. இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது, ஏன்னா மதினால வந்துருச்சு, என்னெல்லாம் ஆர்டர்ஸ் வந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். சரியத்து கேட்டோம்னு வச்சுங்க, நம்மளோட டீட்டெயிலாக போட்டு நீங்க பேசுவீங்க. நம்ம கூட என்னமோ ரெண்டு கிலோ நானூறு கிராமும், ரெண்டு கிலோ நானூறு மில்லி கிராமு முந்நூற்றி பன்னெண்டு இது அப்படின்னு சொல்லிட்டு ஃபித்ராவுடைய அளவு நீங்கள் வந்து இவ்வளோ அக்யூரேட்டாக நீங்கள் பேசுவீங்க. என்ன சரியத்து இறங்கிச்சுண்டா அந்த ஃபித்ரா கணக்கெல்லாம் இங்கே வந்திருக்கும். இந்த இந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இருந்தா, யாரு நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வார்த்தைக்கு அந்த மக்கள் கட்டுப்பட்டு இருந்தால், அவர்களை தூதராக ஏற்றிருந்தால் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சோசியல் வேல்யூஸும் அன்னைக்கே வந்திருக்கும். அதான் எல்லாமே அந்த மனித குலத்துடைய அந்த வளர்ச்சிக்கு தகுந்தவாறு எல்லா வழிகாட்டுதலும் வந்துட்டே இருந்திருக்கும். அதை அவங்க சொல்றாங்க, எனக்கே எனவே அல்லாவுக்கு அஞ்சுங்க, மேலும் எனக்கு கீழ்ப்படிங்க, என் கீழே நீங்க வந்துருங்க, என் லீடர்ஷிப்பை ஏத்துக்குங்க. அதற்கு அவர்கள் பதிலளித்தார்கள், நாங்கள் உம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? மிகவும் கீழ்த்தரமான மக்கள் உம்மை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். எப்பவுமே அந்த கீழ்த்தர மக்கள் மேலதான் சுமை வைக்கப்படும், அவங்களுக்கு தான் இது ரிலீஃப். மேல்தட்டு மக்கள் சுமை வச்சிருக்காங்கன்னா அப்போ சுமை வச்சவனுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும்ல. நீதி நிலைநாட்டப்படக்கூடாது அப்படின்னா அதோடைய பெனிஃபிஷரி ஒரு குரூப் குரூப் இருக்கு. எல்லாரும் நீதியை விரும்பக்கூடியவங்க கிடையாது, நீதி கிடைக்கக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் எப்பவுமே இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த டைம்ல இவங்க என்ன சொல்றாங்க ஆர்குமெண்ட்டு, எங்களுடைய கூட்டத்தை பாருங்க, எலைட்டு, நாங்க மீட்டிங் நடத்தினா நாங்க கூப்பிட்டா வராத சீஃப் கெஸ்டே கிடையாது, நீங்க கூப்பிட்டா என்ன வர்றதெல்லாம் எல்லாமே எலைட்டுக்கு கீழே இருக்கிறவங்க தான் வர்றாங்க. அப்போ உங்களுடைய கெப்பாசிட்டி பார்த்துக்கங்கிறாங்க. அடுத்து சோடி இங்கே சோடி போடுறாங்க, அதை பார்க்குறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, அதற்கு அவர்கள் நூஹே நீர் இதனை தவிர்த்து கொள்ளாவிடில் கல்லடிப்பட்டு விரட்டப்படுவோரில் நீரும் ஒருவராகி விடுவீர் என்று கூறினார்கள். இதுதான் ஹுஜ்ஜத்து நிறுவுறது. ஆர்குமெண்ட்லாம் முடிஞ்சு போச்சு, இனி வாயில பேசுறது ஒன்றும் கிடையாது, வந்தினா கல்லில் அடிச்சிடும். இது எல்லா நபிமார்களுக்கும் வரும். இப்போ ரசூலா ஹிஜ்ரத்தும் வந்து ஹுஜ்ஜத்து நிறுவியாச்சு, அதுக்கப்புறம் தாவாவே கிடையாது பாருங்க. உதாரணத்துக்கு இந்த பாரசீகத்துக்கும் ரோமாபுரிக்கும் போய் இஸ்லாத்தை ஏற்றுக்குங்கன்ட்டு போர் நடக்கிறதுக்கு முன்னாடி மூணு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அது வந்து குறைஷிகளுக்கு தரவே இல்லை பாருங்க. எல்லா போருக்குமே அடி தான் ஒன்லே. ஏன் அப்படின்னா ஹுஜ்ஜத்து கம்ப்ளீட்டடு. இவர் அல்லாவுடைய ரசூல் என்ன புது ஆர்குமெண்ட் வைக்க வேண்டியது. இதுவும் அவர் அதான் சொல்றாரு, என்னுடைய கேரக்டர்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லை இல்லை, அல்லாவுக்கு பயப்படுங்க, எனக்கு கட்டுப்படுங்கன்ட்டார். அப்போ என்னன்றாரு, வேணாம் அடிச்சிருவேன், அவ்வளோதான், இதுக்கு மேலே லிமிட்டு கிடையாது. ஏன் கேரக்டர் டேமேஜ் பண்ண முடியாது. தலைகீழாக நின்னாலும் நூ அலைஹிஸ்ஸலாமுடைய கேரக்டர் டேமேஜ் பண்ண முடியாது. அதே தான் இங்கேயும் பிரச்சனை. ரசூலோடைய கேரக்டர் என்ன சொல்லி டேமேஜ் இன்னி வரைக்கும் பண்ண முடியல. என்ன என்ன பண்ண முடிஞ்சது?
அப்போ அந்த இடத்துல வந்து இப்போ பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா தெல்ல தெளிவாக தெரியும். இதுதான் கான்ஃப்ளிக்ட் நடந்திருக்கு, இது எந்த இறைத்தன்மையில எதுல வந்து அல்லாஹ்வுடைய எங்க வந்து பிரச்சனை வந்திருக்கு நபிமார்கள் விஷயத்துல பார்க்கும்போது இதுல தெளிவாக தெரியும். அதே தான் ஆது சமுதாயம் மட்டும். அதுல வந்து அல்லாஹ் ஏழாவது அத்தியாயத்துல அறுபத்தி அஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், மேலும் ஆது கூட்டத்தாரிடம் அவர்களுடைய சகோதரர் ஹூதை நாம் அனுப்பினோம். அவர் கூறினார், என் சமுதாயத்தாரே, அல்லாஹ்வுக்கு அடிபணியுங்கள், அவனை தவிர உங்களுக்கு வேறு இறைவன் இல்லை, எனவே நீங்கள் தவறான நடத்தையிலிருந்து விலகி கொள்ள மாட்டீர்களா? அவங்க அட்வைஸ் பண்றாங்க, அல்லாஹ்வுக்கு கட்டுப்ப அல்லாஹ்வுடைய ஆர்டர்ஸ் ஒபே பண்ணுங்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, அதற்கு அவர்கள் பதில் கூறினார்கள், நாங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வழிபட வேண்டும், எங்கள் முன்னோர்கள் வழிபட்ட வழிபட்டு வந்தவற்றையெல்லாம் நாங்கள் விட்டுவிட வேண்டும் என்பதற்காகவா நீர் எங்களிடம் வந்துள்ளீர்? நீர் உண்மையானவராக இருந்தால் எந்த வேதனை குறித்து எங்களிடம் எச்சரிக்கை செய்கிறீரோ அதனை எங்களிடம் கொண்டு வாரும் அப்படிங்கிறார். அவங்க என்ன சொல்றாங்க, ஆர்டர்ஸ் எல்லா ஆர்டர்ஸையும் விட்டுட்டு அல்லாஹ்வுடைய ஆர்டர் மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றீங்களா? அப்போ நீங்க என்ன சொல்றீங்க, அப்போ இது இது எல்லாமே விட்டுறணுமா?